Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்கும் கர்த்தர் தாமே ஆசீர்வாதத்தையும் நன்மையையும் தந்தருள்வாராக. எவ்வளவோ போராட்டங்கள், பிரச்சனைகள், நெருக்கங்கள் நிறைந்த உலக வாழ்க்கையிலே கர்த்தர் இந்த நாளிலே இன்று கண்ட எகிப்தியனை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள் என்ற தேவ வார்த்தையோடு கூட உங்களோடு கர்த்தர் பேசுவாராக. இந்த நாள் காலை வேளையிலும் சற்று நேர சிந்தனைக்காக ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். யாத்ராகமத்தின் புஸ்தகம் 14வது அதிகாரம், யாத்ராகமத்தின் புஸ்தகம் 14வது அதிகாரம் அதனுடைய 13, 14 ஆகிய வசனங்களை வாசிக்க விரும்புகிறேன். அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். ஆமேன். அருமையான ஒரு வார்த்தை. இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து மோசே சொன்னதான ஒரு வார்த்தை, பயப்படாதிருங்கள். அல்லேலூயா. வாழ்க்கையிலே எவ்வளவோ பயப்படுகிறதான காரியங்கள், சூழ்நிலைகள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் வருவது உண்டு. அதே மாதிரி தான் இங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் பயப்படுகிறாங்க. எதற்கு பயப்படுகிறாங்க தெரியுமா? அதே 14ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே, பார்வோன் சமீபித்து வருகிற போது இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்து எகிப்தியர் தங்களுக்கு பின்னே வருகிறதை கண்டு மிகவும் பயந்தார்கள். இங்கே பார்வோனின் சேனையும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக வருகிறாங்க. முன்னாடி செங்கடல், பின்னாடி பார்வோனும் சேனைகளும். ரொம்ப அவங்க சமீபித்து கிட்ட நெருங்கி வருகிறாங்க. ஒரு பெரிய யுத்தம் நடக்க போகிறது. அந்த யுத்தத்தில் என்ன நடக்க போகிறது என்று தெரியல. அந்த அளவு ஜனங்கள் மிகவும் கலங்கி பயந்து, குதிரைகளும் வீரர்களும் யுத்த சன்னத்தர்களும் பார்வோனும் சேனைகளும் அப்படி நெருங்கி வருகிறது. சமீபித்து வருகிறதான பார்வோனின் சேனை, பயந்த இஸ்ரவேல் ஜனங்கள். அல்லேலூயா. ஒரு பார்வோனின் சேனையும் சமீபித்து வரும்போது, ஒரு எதிரிகளின் படை யுத்தத்திற்காக சமீபித்து நெருங்கி வரும்போது ரொம்ப கலக்கமடைந்து பயந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த நேரத்தில் கர்த்தரை நோக்கி முறையிடுகிறாங்க.
மோசே கர்த்தரிடத்தில் முறையிடுகிறார், ஆண்டவரே இப்பேற்பட்ட சூழ்நிலை இருக்கிறது, என்ன செய்ய என்று. கர்த்தர் அந்த நேரத்திலே மோசேயோடு பேசி, இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட நீ சொல்லு, என்ன சொல்லுன்னு சொன்னால், இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியனை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். ஆமேன், ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலும் ஏதோ ஒரு சூழ்நிலையில் பயங்கரமான போராட்டங்கள், பிரச்சனைகள், சத்ரு சிங்கம் போல வரலாம், சத்ரு வெள்ளம் போல வரலாம். ஹல்லேலூயா. எந்த சூழ்நிலையிலும் வரலாம். அப்பேற்பட்ட சூழ்நிலையில் நெருங்கி வரும்போது பல போராட்டங்கள், சோதனைகள் வாழ்க்கையிலே சமீபித்து வரும்போது பயப்படுகிறது மனுஷனுடைய இயற்கையான ஒரு அனுபவம். அந்த நேரத்திலே நம்முடைய கண்கள் கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். ஆமேன், ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் முறையிட்டாங்க, இந்த வனாந்தரத்தில் எங்களை கொல்வதற்காக கொண்டு வந்தீர் என்று மோசேயிடத்தில் முறையிட்டதை நான் பார்க்க முடியாது. முந்தின வசனங்களில் நீங்கள் பார்க்கும்போது தெரியும். ஹல்லேலூயா. ஜனங்கள் பயந்த உடனே, இப்படி நாங்கள் இருக்கிறதோட எகிப்திலேயே நாங்கள் அடிமைத்தனத்திலே வேலை செய்து பழச்சிருப்போமே அப்படி என்கிறதான ஒரு நிலைமைக்கு ஜனங்கள் தள்ளப்படுகிறாங்க. அருமையான தேவ பிள்ளைகளே, ஆனால் கர்த்தர் வழி நடத்தினார் என்றால் அவர் நம்மை கரை சேர்க்க அவர் வல்லமையுள்ள தேவன். ஆமேன். இஸ்ரவேல் ஜனங்கள் எத்தனையோ இடங்களில் கர்த்தருக்கு விரோதமாக முறுமுறுக்கிறாங்க. இந்த இடத்துலையும் பயப்படுகிறாங்க. உண்மையிலே பயந்தது உண்மைதான். ஏன்னா சத்ருவின் சேனை பின்தொடர்ந்து மிக பக்கத்தில் மிக சமீபித்து வருகிறார்கள். அல்லேலூயா. ரொம்ப பக்கத்தில் வந்தாங்க. பக்கத்தில் வந்த உடனே ஜனங்கள் மிகவும் பயந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பயப்படுகிற அனுபவத்தில் இருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிறதான வார்த்தை, பயப்படாதேயுங்கள். ஆமேன், ஹல்லேலூயா. பயப்படாதிருங்கள். எப்பேற்பட்ட பார்வோனின் சேனைகளாக இருந்தாலும் சரி, எதிரிகளின் படையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, போராட்டமாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட சூழ்நிலைகள், அனுபவங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் வித்தியாசமாக இருக்கும். வியாதியாக இருக்கலாம், பிரச்சனையாக இருக்கலாம், போராட்டமாக இருக்கலாம், பெரிய தேவைகளாக இருக்கலாம். ஏதோ ஒன்று சமீபித்து நிற்கும்போது பயப்பட வேண்டாம். ஆமேன். இன்று காண்கிற எகிப்தியனை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். ஆமேன், ஹல்லேலூயா. ஏன் தெரியுமா? கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். ஆமேன், ஹல்லேலூயா. மனிதனாய் பிறந்த எல்லாருடைய வாழ்க்கையிலும் போராட்டங்கள், சூழ்நிலைகள், பிரச்சனைகள் வருவது உண்டு. ஆனால் அந்த நேரத்தில் பயப்படுகிறதும் உண்டு. ஹல்லேலூயா. அந்த பயப்படுகிற நேரத்தில் பயப்படுகிறவர்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதீங்கள். ஆமேன், ஹல்லேலூயா. பயப்படாதீங்கள். நாம் ஏசாயாவில் பார்க்கும்போது எத்தனையோ வாக்குத்தத்தங்களை கர்த்தர் சொல்கிறார். பயப்படாத, பயப்படாத, பயப்படாத. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பயப்படாதே வருகிறது. ஹல்லேலூயா. செங்கடல் எதிராக நின்றாலும், எப்பேற்பட்ட பார்வோனின் சேனைகள் நமக்கு பின்னாடி நம்மை விரட்டிட்டு வந்தாலும், அல்லேலூயா, சமீபித்து கூட வரலாம். பிரச்சனைகள் சமீபித்து நெருங்கி வரலாம். ஒருவேளை இதில் நாம் விழுந்து போவோமோ, மடிந்து போவோமோ, தோற்று போவோமோ என்று நினைக்கிற சூழ்நிலைகள் கூட வரலாம். ஆமேன், ஹல்லேலூயா. ஆனால் யார் சமீபித்து வந்தாலும் நம்மை மேற்கொள்ள முடியாது. ஏன் தெரியுமா? நமக்காக யுத்தம் பண்ணுகிற ஒரு கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. அதுதான் நீதிமொழிகளின் புஸ்தகம் 21:31 வாசிக்கும்போது, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். ஆமேன். குதிரையை யுத்தத்துக்காக ஆயத்தம் பண்ணுகிறது உண்மைதான். பார்வோனும் சேனைகளும் குதிரைகளும் குதிரை வீரர்களும் படைகளும் எல்லாம் பின்னாடி ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துட்டே இருக்கிறது. ஹல்லேலூயா. குதிரை மிக வேகமாக ஓடுகிறதான ஒரு அனிமல். ஹல்லேலூயா. நம்ம வாகனங்களுக்கு கூட ஹார்ஸ் பவர்னு சொல்லுவாங்க. இத்தனை ஹார்ஸ் பவர் அப்படின்னு சொன்னால் அந்த குதிரை வேகம், ஆமேன், குதிரையின் வேகம் அவ்வளவு ஒரு வேகம். அது மின்னல் வேகத்தில் பாய்ந்து அது ஓடக்கூடியது குதிரை. ஹல்லேலூயா. அந்த குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்படுவது உண்மைதான். ஆனால் ஜெயத்தை தருகிறவர் கர்த்தர். ஆமேன். எந்த குதிரை, எப்பேற்பட்ட பார்வோனின் சேனையாகிய குதிரைகள் நமக்கு எதிரிட்டு வந்தாலும் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்து ஜெயத்தை அவர் தர வல்லமை உள்ளவர். ஆமேன். என்னதான் ஆயத்தமானாலும், எந்த குதிரை தான் ஆயத்தமாகட்டுமே, ஹல்லேலூயா, எதையும் கண்டு தேவ பிள்ளைகள் பயப்பட அவசியம் இல்லை. ஏன் தெரியுமா? நம்மோடு கூட இருக்கிறவர் வெற்றி சிறந்த தெய்வம். ஆமேன், ஹல்லேலூயா. யார் தான் ஆயத்தமானாலும், எந்த சத்துரு தான் ஆயத்தமானாலும், எந்த பிரச்சனை தான் ஆயத்தமாகி சமீபித்து வந்தாலும் கர்த்தர் நமக்கு ஜெயத்தை தருகிற தேவன். ஆமேன், ஹல்லேலூயா. ஆயத்தமாகிறது ஆயத்தமாகி கொண்டு இருக்கட்டுமே. தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் ஆயத்தமானாலும், சத்ருவின் சேனைகள் ஆயத்தமாகி பின்தொடர்ந்தாலும் ஜெயம் நமக்குரியது. ஆமேன். ஏன் தெரியுமா? நமக்காக யுத்தம் செய்கிற ஒருவர் இருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. யுத்தம் கர்த்தருடையது. ஆமேன், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யுத்தம் கர்த்தருடையது. 1 சாமுவேலின் புஸ்தகம் 17வது அதிகாரம் அதனுடைய 47வது வசனத்திலே பெலிஸ்தியனுக்கு விரோதமாக தாவீது நின்று கொண்டு சொல்கிறார், கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டம் எல்லாம் அறிந்து கொள்ளும். ஆமேன், ஹல்லேலூயா. யார் யார் உங்களுக்கு விரோதமாக எழும்பி நின்று இதில் நீங்கள் தோற்று போவீங்க, மடிந்து போவீங்க, இனி அவ்வளவுதான், எல்லாமே முடிஞ்சு போச்சு, இதோட சாப்டர் க்ளோஸ் என்று நினைத்து கொண்டிருக்கிற நேரத்திலே கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று சுற்றி நிற்கிற ஜனங்கள், எதிரிட்டு நிற்கிறவங்கள், எப்போ இவன் அழிந்து போவான், எப்போ இவன் மடிந்து போவான், இனிமேல் இவன் எழும்ப மாட்டான் என்று நோக்கி பார்த்து நிற்கிறவர்கள் மத்தியிலே கர்த்தர் சொல்கிறதான ஒரு வார்த்தை, யுத்தம் கர்த்தருடையது. ஆமேன், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யுத்தம் கர்த்தருடையது. கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவாரானால், ஆமேன், ஜெயம் கண்டிப்பாக நமக்குரியது. ஆனால் நாம் உண்மையான தெய்வ பிள்ளைகளாக இருக்க வேண்டும். உண்மையான ஒரு இஸ்ரவேலராக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து கர்த்தருடைய வழிகள் நடக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்காகவும் கர்த்தர் யுத்தம் செய்கிறவராக இருக்கிறார். ஆமேன். ஹல்லேலூயா. இங்கே இன்று காண்கிற எகிப்தியன் என்கிற இடத்திலே உங்களுடைய போராட்டங்கள், உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய சோதனை வேதனைகள் எதுவானாலும் அதை வைத்து சொல்லுங்க, இனி நான் இதை பார்க்க மாட்டேன். ஹல்லேலூயா. இந்த அனுபவம் என்னுடைய வாழ்க்கையிலே இனி வராது. ஏன் தெரியுமா? எனக்காக யுத்தம் செய்கிற ஒரு கர்த்தர் இருக்கிறார். ஆமேன். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே நாம் விசுவாசிப்போமா? கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நீங்கள் சும்மா இருப்பீங்க. ஆமேன். ஹல்லேலூயா. அங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் எதையுமே செய்யலை. ஹல்லேலூயா. மோசேயுடைய கரத்தில் ஒரு கோல் மாத்திரம் இருக்கிறது. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் அதிகாரத்தை தந்திருக்கிறார். ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தர் தந்திருக்கிற அதிகாரத்தை நாம் மறந்து விடக்கூடாது. ஆமேன். கர்த்தர் தந்திருக்கிற அதிகாரத்தை நாம் செயல்படுத்தும் போது, கர்த்தர் தந்திருக்கிற அபிஷேகத்தை நாம் செயல்படுத்தி நாம் தைரியத்தோடு சத்ருவுக்கு நாம் எதிரிட்டு நிற்கும் போது கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். ஆமேன். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. எந்த பக்கத்தில் நெருக்கம், நானா பக்கத்தில் நெருக்கப்படலாம் ஒருவேளை. ஆமேன். அதுதான் அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு நிரூபம் எழுதும்போது 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே, நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மன முறிவடைகிறதும் இல்லை. ஆமேன். ஹல்லேலூயா. எந்த பக்கம்தான் எங்களை நெருக்கட்டுமே, நாங்கள் என்ன செய்ய மாட்டோம்? ஒடுங்கி போகிறதில்லை. இஸ்ரவேல் ஜனங்கள் ஒடுங்கி போகல. அந்த செங்கடல் அவர்களுக்காக ரெண்டாக பிரிந்தது. ஹல்லேலூயா. கர்த்தர் கொடுத்த அதிகாரம் என்னும் கோல் அங்கே நீட்டப்படுகிறது. ஆமேன். செங்கடலை கர்த்தர் ரெண்டாக பிரிக்கிறார். ஜனங்கள் உலர்ந்த தரை வழியாய் கடந்து போனார்கள். ஆமேன். ஹல்லேலூயா. ஜனங்களை மூழ்கடிக்க நினைத்த பார்வோனும் சேனையும் மூழ்கி போயின. ஆமேன். யாரை மூழ்கடிக்க வேண்டும் என்று நினைத்தாங்களோ அந்த சேனைகளை கர்த்தர் மூழ்கடித்தார். ஏன் தெரியுமா? யுத்தம் கர்த்தருடையது. கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்கிற தேவன். அவன் குதிரைகளையும் வீரர்களை எல்லாம் ஆயத்தப்படுத்தினது உண்மைதான். ஆனால் ஜெயத்தை தருகிறவர் ஒருவர் இருக்கிறார். ஆமேன். ஹல்லேலூயா. எல்லா பக்கமும் அடைக்கப்பட்டு இருக்கிறதா? ஆமேன். எந்த வாசல் வழியே எங்கேயுமே வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலை, அடைக்கப்பட்ட ஒரு அனுபவம். ஆமேன். ஹல்லேலூயா. அடைக்கப்பட்ட செங்கடல் நடு அப்படியே நிற்கிறது. செங்கடல் அவங்களுக்கு முன்னாடி போக முடியல, முன்னாடி செங்கடல், பின்னாடி போக முடியாது பார்வோனின் சேனை, நடுவில் மாட்டிக்கொள்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தில் இருக்கிறீங்களா? அப்பேற்பட்ட தேவ பிள்ளைகளை பார்த்து தான் கர்த்தர் சொல்கிறார், நீங்கள் முன்னையும் போக முடியலையா, பின்னாடியும் போக முடியலையா, உங்களுக்கு ஒரு அதிகாரத்தை கர்த்தர் தந்திருக்கிறார். உங்கள் கோல்கள் நீட்டப்படட்டும். ஆமேன். ஹல்லேலூயா. பெலிஸ்தியன் ஆயத்தமாய் வந்ததெல்லாம் சரிதான். ஹல்லேலூயா. யார் வேண்டுமென்றாலும் உங்களுக்கு விரோதமாக ஆயத்தமாகட்டுமே, அதை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். ஹல்லேலூயா. ஒருவேளை ஐயோ நான் என்ன செய்வேன், இந்த பிரச்சனை எனக்கு முன்னாடி இருக்கிறது, இந்த நாளில் இந்த பிரச்சனையை நான் ஃபேஸ் பண்ண வேண்டுமே, ஒருவேளை ஏதாவது கேஸாக இருக்கலாம், கோர்ட்டு அப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம், ஏதோ ஒரு வாழ்க்கையிலே ரொம்ப ஒரு நம்மளால் அதை சமாளிக்க முடியாத ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். இங்கே ஒரு ஹல்லேலூயா செங்கடல் ரெண்டாக பிரிந்தது. ஆமென். கர்த்தர் உங்களுக்கு தந்திருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்துங்கள் இயேசுவின் நாமத்தினால என்று சொல்லி அதிகாரத்தை பயன்படுத்தும் போது எப்பேற்பட்டதான சத்துருடைய சேனையாக இருந்தாலும் அது பின்னிட்டு போகும். ஆமென். செங்கடல் உங்களுக்காக வழி திறக்கும். ஆமென். ஹல்லேலூயா. நீங்கள் வெட்டாந்தரை வழியாக அக்கறைப்படுவீர்கள். ஆனால் உங்களுக்கு விரோதமாய் சமீபித்து வருகிற சத்துருவின் சேனை உங்கள் கண்களுக்கு முன்பாக மூழ்கடித்து போகும். ஆமேன். யாரை மூழ்கடிக்க வேண்டும் என்று சத்துரு நினைத்தானோ அதே சத்துரு மூழ்குவதை நீங்கள் உங்கள் கண்களால் பார்ப்பீர்கள். ஆமேன். இந்த காலை வேளையிலே இன்று கண்ட எகிப்தியனை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். ஆமேன். ஹல்லேலூயா. அன்பான தேவ பிள்ளைகளே, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படுவது உண்மைதான். ஆனால் நீங்கள் பயப்படாதுங்க, ஜெயத்தை தருகிறவர் கர்த்தர். ஆமேன். ஹல்லேலூயா. ஜெயம் நமக்கு தான். கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுகிறவராக இருக்கிறார். ஆமென். 2 ராஜாக்கள் 3வது அதிகாரம் 17வது வசனத்திலே நாம் பார்க்கும்போது, நீங்கள் காற்றையும் காண மாட்டீங்க, மழையையும் காண மாட்டீங்க, ஆனால் வாய்க்கால்கள் இந்த பள்ளத்தாக்குகள் தண்ணீரால் நிரம்பும் என்று நாம் பார்க்கிறோம். ஒருவேளை எந்த சோர்ஸுமே இல்லை, இதிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைக்குமா, இதோட இந்த பிரச்சனை முடியுமா, இல்லை இன்னும் இந்த பிரச்சனை நீண்டு கொண்டே போகுமா என்று இந்த காலை வேளையில் வேதனையோடு இதை கேட்கிறீங்களா யாராவது? ஹல்லேலூயா. எந்த பிரச்சனையாக இருந்தாலும், எந்த போராட்டமாக இருந்தாலும் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணினார். ஹல்லேலூயா. ஒரு தாவீதுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணினார். ஹல்லேலூயா. அப்படியானால் இந்த காலை வேளையிலே ஹல்லேலூயா கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ண அவர் தயாராக இருக்கிறார். ஆமென். நாம் அவருடைய சமூகத்தில் அர்ப்பணிப்போமா? இந்த விஷயம் என்னால் முடியாது தகப்பனே, நான் இதை மேற்கொள்ள முடியாது, பயந்து போய் இருக்கிறீங்களா? பயப்படாதிருங்கள். இன்று கண்ட எகிப்தியனை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். ஆமென். ஹல்லேலூயா. ஆகவே இந்த கர்த்தருடைய வார்த்தைகளை விசுவாசியுங்கள். கர்த்தர் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்ய போகிறார். ஆமென். ஹல்லேலூயா. யார் வேண்டுமானாலும் ஆயத்தமாகி உங்களுக்கு விரோதமாக சமீபித்து வரட்டுமே, பயப்படாதிருங்கள். ஆமேன். ஹல்லேலூயா. பயப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். நீங்கள் வெற்றியை காண்பீர்கள். ஹல்லேலூயா. ஜெயம் உங்களுக்கு உண்டாகும். கர்த்தர் பரலோகத்திலிருந்து உங்களுக்கு ஜெயத்தை கட்டளையிடுவார். ஜெபிப்போமா? பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம் தகப்பனே. ஹல்லேலூயா. ஆண்டவரே, இந்த நாளிலேயும் இதை கேட்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே போராட்டங்கள், பிரச்சனைகள் நிமித்தமாக வேதனையோடு பயந்து காணப்படுகிறதான அனுபவங்கள் இருக்குமானால் கர்த்தர் ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் பார்த்து சொல்லுங்க, தகப்பனே பயப்படாதிருங்கள். ஹல்லேலூயா. நான் உங்களுக்காக யுத்தம் செய்வேன் என்று சொன்னீங்களே ஏசப்பா. எந்த தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பெரிதான பிரச்சனையாக இருந்தாலும், மலை போன்ற பிரச்சனையாக இருந்தாலும், எந்த பெலிஸ்தியனுடைய ஆவிகளாக இருந்தாலும், பார்வோனுடைய சேனைகளாக இருந்தாலும், கர்த்தர் எல்லாவற்றையும் நிர்மூலம் பண்ணி செங்கடல்கள் தெய்வ பிள்ளைகளுக்கு முன்பாக வழி திறக்கட்டும் தகப்பனே. ஹல்லேலூயா. பார்வோனின் சேனைகள் மூழ்கி போகட்டும் தகப்பனே. ஹல்லேலூயா. ஆண்டவரே, யுத்தம் கர்த்தருடையது தகப்பனே. ஹல்லேலூயா.
ஜெயம் கர்த்தருடையது ஆண்டவரே. ஹல்லேலூயா. நீர் எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற தேவன் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த வார்த்தை ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் விசுவாசிக்கட்டும். இந்த வசனம் இந்த காலை வேளையிலே ஒவ்வொரு குடும்பங்கள்லேயும் ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் பிரச்சனையோடு போராட்டத்தோடு பயந்து போயிருக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் இந்த வார்த்தையை கிரியை செய்யட்டும் தகப்பனே. நீர் அப்படி செய்ய போகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் விடுதலையை கொடுக்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் ஜெயத்தை கொடுக்கிறபடியால் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன். சகல துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.